நான் இப்போ ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணுறேன். நான் பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகிட்டீங்க. மோஸ்ட்லி நான் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. அண்ட் இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோணுன விஷயம், என்ன பங்கு மாட்டிக்கிட்டே பங்கு, அந்த டைலாக மிஸ் பண்ணாம பாருங்க.
10 பேரை ஏமாத்தினாரு, 10 பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு. அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க. ஹிட்லரை பத்தி கேட்டா பேசுவான், முசோலினியை பத்தி பேசுவான். முசோலினியை பொறுத்தளவுல அவரை பாத்தீங்கன்னா அவர் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு. அப்பதான் நான் கொண்டு போய் அவனுக்கு மருந்து வாங்கி கொடுத்தோம்.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
ஹிட்லரை பத்தி பேசினா பேசுவான். கேப்டன் மில்லர் என்னமோ இவர் கிளாஸ்மேட் மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். பொன்பரப்பி தமிழரசன் பத்தி கேட்டா அவருக்கு பொன்பரப்பி தமிழரசன் நான் தான் மோர் வாங்கி கொடுத்தோம்மா. இங்கிட்ட பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பத்தி பேசினா வீரப்பனை பத்தி காட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு அட்டைப்பூச்சி கிடைச்சிருச்சு, அப்ப நான் தான் ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தோம்மா. காமராஜரை பத்தி பேசினா காமராஜர் வீட்டுக்கு ஏத்து விடு என் வீடுமா. முத்துராமலிங்கத்தை பத்தி பேசினா அதை பத்தி பேசுவான். யாரை பத்தி கேட்டாலும் ஒரு மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பிரச்சனை. ஆனா பேசுறது அத்தனையும் பொய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.